நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் காயல் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். காயல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு அழகான தமிழ் பெயர் அப்படிங்கிறதும், பிரிவு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு சங்க இலக்கிய பின்னணி அப்படிங்கிறதும் திரைப்படத்தை பற்றி பிரஸ் மீட்டில் இயக்குனர் சொல்லும் பொழுது பல பேருக்கு புரிஞ்சிருக்கும். நிச்சயமாக இந்த காயல் என்கிற அழகிய தமிழ் பெயரை சூட்டிய குழுவினருக்கு முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லிட்டு நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. காயல் திரைப்படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கக்கூடிய ஐசக் வர்கீஸுடைய மனைவி அனுமோல், இவங்களுடைய மகள் காயத்ரி சங்கர். ஒரு தொலைபேசி வருது. படம் எடுத்த உடனே இதில் தான் ஆரம்பிக்குது. ஒரு தொலைபேசி அழைப்பு வந்த உடனே உங்களுடைய மகள் இறந்துட்டாங்க, தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு வருது. அப்பாவும் அம்மாவும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனால் மகள் இறந்து கிடக்குறாங்க. ஸோ காயத்ரி சங்கர் இறந்து போயிருக்காங்க. அவங்க இறந்து போனதுக்கு பின்னணியிலிருந்து கேமரா அப்படியே வெளியே வருது, ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகுது. ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடக்குது அப்படின்னா, காயத்ரி சங்கர் கபாலி லிங்கேஷை லவ் பண்ணுறாங்க. தன்னுடைய அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா அப்பா நான் வந்து இவரை க லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே தன்னுடைய மகள் மீது இருக்கக்கூடிய பாசமும் ஒரு பாசக்கார தந்தையாக அவர் இருக்கிறதுனால ஓகேம்மா உன்னுடைய லவ்வுக்கு நான் வந்து க்ரீன் சிக்னல் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் இந்த காதலுக்கு எதிரியாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அனுமோல். ஏன்னா அவங்களுக்கு அந்த காதல் பிடிக்கல. வேற்று ஜாதி பையன் தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிறாங்க அனுமோல். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த காதலுக்கு குறுக்காக நிற்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அண்ணன் பையனுக்கு காயத்ரி சங்கரை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ காயத்ரி சங்கர் கல்யாணமாகி போயிடுறாங்க. லவ் ஃபெயிலியரில் கபாலி லிங்கேஷ் போயிடுறாரு. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல தான் காயத்ரி சங்கர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னப்ப நிகழ்காலத்துக்கு வருது கதை. ஸோ இந்த இடத்தில் மகள் இறந்து போனதற்கு மிக முக்கியமான காரணம் யாராக இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக தன்னுடைய மனைவியினுடைய அந்த செயல் தான் அப்படின்றத ஐசக் வர்கீஸ் ரொம்ப கோபமாக தன்னுடைய மனைவியை உதாசீனப்படுத்துறார், வெறுப்பை காட்டுறார். அதனால மனைவியிடமிருந்து விலக பார்க்குறார். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து புரிதல் இல்லாமல் போகுது. ஸோ இந்த பின்னணியில் காயத்ரி சங்கர் இறந்துட்டாங்க இல்லையா, அது வந்து கொலையா தற்கொலையா அப்படிங்கிற பின்னணியில் கதையை வந்து டிராவல் பண்ணுறாங்க. அதனுடைய திரைக்கதை தான் சுவாரஸ்யமானது. அவங்களுக்கு பின்னணியில் அது வந்து கொலைதானா இல்லை தற்கொலையா அப்படிங்கிற நல்ல பெரிய விஷயத்தை ரொம்ப இயல்பாக ஒரு திரைக்கதைக்குள் நகர்த்தி செல்லக்கூடிய லாவகத்தினுடைய கதையில் தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான வெற்றியும் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காயல் திரைப்படத்தினுடைய கதை இவ்வளவு. இந்த படத்துல ரமேஷ் திலக் வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் வந்து நீங்க படத்துல பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனை ஏன் தமிழ் சினிமா இது வரைக்கும் பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கு. ஒரு சில படங்களை தன்னை நான் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் ரமேஷ் திலக். இருந்தாலும் கூட இந்த படத்தில் தனித்துவமாக தெரிகிறார். இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு துணை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை. அனுமோல் சொல்லவே வேண்டாம். அனுமோல் வந்து அவங்களுடைய நடிப்பு எல்லா படத்திலுமே சும்மா நிற்க வச்சுட்டாவே போதும், அந்த கேரக்டர் என்னவோ அதை வெளிப்படுத்திட்டு தான் போவாங்க அப்படிங்கிறது அனுமோலுடைய அடையாளம். அதை இங்கே நிறைவாக செஞ்சிருக்கிறாங்க.
இது வரைக்கும் ஒரு டெரரான பீஸாவோ ரொம்ப வித்தியாசமான மனிதராக அவரை பார்த்தாவே கொஞ்சம் வில்லத்தனமாகவே பார்த்துட்டு இருக்க ஐசக் வர்கீஸ் வந்து இந்த படத்தில் ஒரு பாசக்கார தந்தையாக நடித்திருப்பது இயக்குனருடைய மிகப்பெரிய சூட்சுமம்னே சொல்லலாம். ஏன்னா அவரை பயன்படுத்தின விதத்தை இந்த இடத்தில் எப்படி எடுத்திருக்காங்க, எந்த இடத்துல அவரை வந்து கச்சிதமாக பொருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பொருத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஸோ ஐசக் வர்கீஷுடைய நடிப்பு சூப்பர். ஸ்வாகதா கிருஷ்ணா அவங்களுடைய நடிப்பு படத்தினுடைய நாயகியாக காட்டுறாங்க. ஸோ அவங்களுடைய நடிப்பும் இந்த படத்திற்கு மிகப்பெரிய துணை அப்படின்னே சொல்லலாம். ஸோ கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது ஒரு குறுகிய ஒரு எண்ணிக்கையில் ஐந்தாறு கேரக்டர்களை வைத்துக்கொண்டு ஒரு முழுநில திரைப்படத்தை உருவாக்க தைரியத்தை பாராட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு கார்த்திக் சுப்பிரமணியம். கார்த்திக் சுப்பிரமணியத்தினுடைய ஒளிப்பதிவு ரொம்ப அழகா இருக்கு. பாடல் காட்சியிலையும் சரி, வசன பின்னணியிலையும் சரி, ஒவ்வொரு ஃபிளாஷ்பேக் போயிட்டு ஃப்ரண்ட்ல வரப்ப கரண்ட்ல என்ன நடக்கிற சுச்சுவேஷனுக்குள்ளரையும் சோகத்தை காட்டும் பொழுது கேமராக்குள் சோகத்தை சொல்ல முடியுமா, ஒரு சந்தோஷமான நிகழ்வை பிரதிபலிக்கிற பொழுது கேமராக்குள் சந்தோஷத்தை பிரதிபலிக்க முடியுமா அப்படிங்கிறத ரொம்ப அழகாகவே எப்படி ஒருவேளை எழுதி பண்றாங்களா பண்ணிட்டு எழுதுறாங்களா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சுப்பிரமணியனுடைய ஒளிப்பதிவு படத்திற்கு மிகப்பெரிய துணை. இயக்குனர் என்ன பார்வையில் யோசித்தாரோ அந்த பார்வையை கேமரா கண்களின் வழியாக செயல்படுத்தியிருக்கிறார். அது அவருடைய வெற்றி படத்திற்கு துணை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். படத்துக்கான படத்தொகுப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் பாஸ்கர். பிரவீன் பாஸ்கருடைய படத்தொகுப்பு படத்தினுடைய நீளத்தை மட்டுமல்ல கதையினுடைய ஓட்டத்திற்கும் தடை செய்யாமல் ரொம்ப தெளிவாக ஒரு முழு திரைப்படத்திற்கு என்ன தேவையோ அதை அழகாக செய்து கொடுத்திருக்கிறார் பிரவீன் பாஸ்கர். பிரவீன் பாஸ்கருடைய இந்த படத்தொகுப்பு இயக்குனருக்கு கிடைத்த கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லலாம். அதை விட படத்திற்கான இசையை பற்றி பேசலாம். இது ஒரு காதல் திரைப்படம். சாதிய பின்னணியை வைத்துக்கொண்டு சமூக விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படிங்கிறதுனால இசை வந்து ரொம்ப கூடுதலாக சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட்டிங் செயலை செஞ்சிருக்கிறார் திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஜஸ்டின் கெனன்யா. ஜஸ்டின் கெனன்யா வந்து இந்த படத்தை ரொம்ப அழகாக தூக்கி நிப்பாட்டி இருக்கிறார். இதில் பாடல்கள் பார்க்கும்போது ஒரு நான்கு பாடல்கள் முன்ன பின்ன இருந்தாலும் இரண்டு பாடல்கள் நல்லா கேட்குற மாதிரி இருக்கு. தேன்மொழி அப்படிங்கிற ஒரு பாட்டும், காயல் எந்தன் வீட்டில் அப்படின்னு தொடங்குற ஒரு பாட்டும், மனசு அப்படியே விட்டு தேட்டர் விட்டு வெளியே வந்தால் கூட நமக்குள்ள அப்படியே ரீங்கரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பாட்டு. இது ரெண்டு பாட்டுமே தமயந்தி எழுதியிருக்காங்க திரைப்படத்தினுடைய இயக்குனராக. அது மட்டும் இல்லை, ரமேஷ் வைத்யாவுடைய ஒரு பாட்டு, பாரதியாருடைய பாட்டு கூட பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எங்கே எதை சரியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெரிஞ்சே பயன்படுத்தியிருக்காங்க. தேன்மொழி பாட்டு மீண்டும் மீண்டும் கேட்குற மாதிரியான ஒரு தொனியை உண்டாக்கி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் பண்ணியிருக்கிறாங்க தமயந்தி. தமயந்தி ஒரு பாடலாசிரியராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு ரேடியோ ஜாக்கு, அது மட்டும் இல்லை ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு நாவலாசிரியர், ஒரு எழுத்தாளர். இவங்க வந்து சேட்டலைட் டிவியில் ஒளிபரப்பான சீரியல்களுக்கெல்லாம் வந்து திரைக்கதை வசனம் எழுதி பழக்கப்பட்டவங்க. நிறைய பிரைவேட் ஆல்பங்களில் பாடல்கள் எழுதி இயக்கியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய அடையாளமாக இருந்தாலும் கூட இந்த படத்தின் மூலமாக ஒரு இயக்குனராக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி இருக்கிறாங்க தமயந்தி.
ஒரு பெண்ணியம் சார்ந்த எழுத்து அப்படிங்கிறதோ ஒரு பெண்ணியம் சார்ந்த படைப்பு அப்படிங்கிறதும் அவங்களுடைய பார்வை அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்துடையவர் அப்படிங்கிறதுல படத்தின் மூலமாகவே தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, இந்த படத்தை பொதுவாக சாதிய திரைப்படம் எப்படி இருக்கும், அதுக்கான ஒரு இலக்கணம் இருக்குல்ல, அந்த இலக்கணத்தை நான் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு முதல் உடைச்சிருக்கிறாங்க. அதுக்கு சபாஸ். அதை தாண்டி எப்பயுமே வந்து சாதிய திரைப்படங்களை பின்னணியில் ஆண்களுடைய குரல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா திரைப்படத்தை இயக்கக்கூடிய இயக்குநர்கள் ஆண் இயக்குநர்களாக இருக்கிறதுனாலேயே ஒட்டுமொத்தமாக அப்படிப்பட்ட ஒரு டெம்போ வெளியே வருது, அந்த எக்ஸ்பிரஷன் வெளியே வருது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இந்த படத்தில் இவங்க, அதாவது தமயந்தி ஒரு பெண்ணை காதலுக்கு எதிராகவும் அல்லது சாதியத்திற்கு எதிராகவும் குரல் கொடுக்கக்கூடிய பெண்ணாக காட்டுற அனுமோலுடைய கேரக்டரை பிக்சரைசேஷன் பண்ற விதத்திலேயே தான் வித்தியாசமானவர் அப்படிங்கிறத புரிய வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு படைப்பை ஆண் படைப்பு பெண் படைப்பு அப்படின்னு பார்க்கறத விட ஒரு படைப்பாக பார்க்கக்கூடிய ஒரு ஜெண்டர் பாகுபாடு இல்லாமல் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை முன்வைத்திருக்கக்கூடிய இயக்குனர் அவர். அவங்களுடைய இலக்கணப்படி அவங்களுடைய கருத்தியலை எக்காரணத்தை கொண்டு திணிக்காமல் இயல்பாக விட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதம். அதாவது தமயந்தி மாதிரியான எழுத்தாளர்கள் கவிஞர்களாக பாடலாசிரியர்களாக வருவது மட்டும் இல்லாமல் திரைப்படத்தினுடைய இயக்குநராக ப்ரமோட் ஆகும் பொழுது உள்ளபடியே பாராட்டி வரவேற்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது. ஸோ இந்த படத்தை முதல் திரைப்படமாக இயக்கியிருக்கிறாங்க. இந்த படம் வெற்றி அடைந்தால் தமயந்தி மாதிரியான எண்ணம் கொண்ட இயக்குநர்கள் தமிழ் சினிமாவுக்கு நிறைய வருவாங்க அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆகவே தமயந்தியை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்னே சொல்லலாம். இந்த படத்தில் குறைகள் இருக்கான்னு கேட்டால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில குறைகள் இருக்கு. ஆனால் குறைகளை அதிகமாக பேசுவதை விட படத்தை எடுத்திருக்கக்கூடிய விதம், பட்ஜெட்டுக்குள்ள ஒரு படத்தை, ஏன்னா ஒரு படத்தை எடுத்து திரைக்கு கொண்டு வரது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இப்போ இந்த படத்தை எளிய மனிதர்கள், இதில் பெரிய பெரிய பொடோடோபமான பின்னணி கிடையாது, இயக்குனர் பெரிய அடையாளப்படுத்தப்பட்டவர் கிடையாது, மார்க்கெட்டிங் யுக்திகள் எதுவுமே இல்லை. வணிக ரீதியாக வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மள மாதிரியான ரசிகர்கள் படத்தை பார்த்தாலே ஒழிய படத்தை வெற்றி அடைய செய்ய முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தை வெற்றி அடைய செய்யணும்னா தியேட்டரில் போய் பாருங்க. காயல் அப்படிங்கிற இந்த படம் வெற்றி அடைந்தால் தமயந்தி மாதிரியான இயக்குநர்கள் தமிழ் சினிமாவிற்கு அதிகமாக வருவார்கள் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கையும் எண்ணமும் நமக்கு இருக்கிறதுனால ஒரு ரெட் கார்பெட் போட்டு அவங்கள வரவேற்கலாம். இந்த திரைப்படம் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல காதல் திரைப்படம். சாதியத்திற்கு எதிரான சாதிய அடையாளங்களை தொலைத்திருக்கக்கூடிய அல்லது துடைத்திருக்கக்கூடிய ஒரு வித்தியாசப்படுத்தப்பட்ட திரைப்படம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். சரியா? இந்த படத்திற்கு நீங்கள் என்ன விமர்சனம் சொல்ல போறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நிறைய வேர்த்து ஒழுகி அப்படியே ஒரு மாதிரி விறுவிறுப்போட இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கேன். நிகழ்ச்சியினுடைய நிறை குறைகளை சுட்டி காட்டுங்க, நண்பர்களுக்கு சொல்லுங்க. சரியா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சி சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.